யா, நம்ம வந்துட்டு அந்த ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்டு நம்ம டேபிள் ரிசர்வ் பண்ணிட்டோங்க நாளைக்கு போகிறதுக்கு. ஸோ என்னென்னா இன்றைக்கி மட்டும் தான் லைவ் பேண்ட் இருக்குதான். நம்ம மியூசிக் பார்த்தோம்ல, ஸோ இன்னைக்கு மட்டும் லைவ் பேண்ட் இருக்குதான். ஸோ மற்றபடி நாளைக்கு வந்து இல்லை போல். சரின்னு சொல்லிட்டு அப்படியே நம்ம கிளம்பியாச்சு. கிளம்பிட்டு நம்ம வந்து இப்போது பீச்சில் போய்ட்டு குளிக்க போகிறோம். ஏன்னா இங்கே வந்து செம்ம ஹாட்டாக இருக்குது, ஆமாம் முடியல. ஸோ நம்ம போயிட்டு அப்படியே குளிக்கலாங்க. இதுதாங்க பீச்சு. ஸோ பீச்சு நம்ம தலைவன் அங்கே உட்காந்துருக்காப்புல. அப்படியே போயிட்டு தண்ணியில் இறங்கி குளிக்க முடிஞ்ச அப்படியே குளிச்சலாங்க. யா, நான் வந்து ஸ்விம் காகல்ஸ் வாங்கிட்டேன் நான். So yes, it's gonna be nice. சரிங்க, அப்படியே நம்ம வந்து இந்த சைடு ஒரு சின்ன வாக் போகலான்னு முடிவு பண்ணியாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா private yachts and rented yachts இருக்குது. நமக்கு தேவையான எடுத்துக்கலாம். ஸோ ஒவ்வொரு யாச்சும் வந்து almost two grand three grand இருக்கும்னு நினைக்கிறேன் நான் பர் டே அந்த மாதிரி எடுத்து ஓட்டுறதுக்கு. ஒரு டிசப்பாயின்மெண்ட்டுங்க என்னென்னா, இங்கே ஒரு சைன் போர்டு இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் வந்து ப்ரைவேட் பேக்யார்ட்னால எதுவும் யாரும் நம்ம வந்து குளிக்க முடியாது. ஸோ நம்ம வந்து வேறு பிளேஸ் போகணும், வேறு பிளேஸ் போயிட்டு பார்க்கணும். ஸோ இங்கே வந்துட்டு எல்லா பேரையும் குளிச்சுட்டு இருக்கிறாங்க.
A few moments later.
நம்ம வந்து பீச் வந்துட்டோங்க. இதுதான் அந்த பீச்சு. மீன் எல்லா பக்கம் திரும்பலாம் பீச்சு தான். பட் குளிக்கிற மாதிரி இருந்து பார்த்தா இந்த ஒரு பீச் நல்லாயிருக்கும் போல். அதான் வந்து இப்படியே வந்தாச்சு. வந்து நம்ம அப்படியே போயிட்டு தண்ணியை குளிக்கலாங்க. அண்டு இன்னொன்று என்னென்னா, இங்கே வந்து ஒரு சைன் போட்டிருந்தாங்க. என்னன்னா ப்ரைவேட் பிளேஸ் போகலான்னு போட்டிருந்தாங்க. பட் என்னன்னே தெரியல எனக்கு. Okay, okay, water as long as we are good. Yeah, we are good. Yeah. இது வரைக்கும் சாரிங்க, நான் வந்து தண்ணியில் ஆல்ரெடி இறங்கிட்டேன் நான். இப்போ வந்து எனக்கு சில்னஸ் வந்து கம்மியாகிடுச்சு. மீன் ஃபஸ்ட்டு சில்லாக மீன் கொஞ்சம் கோல்டாக இருந்துச்சு. இப்போ வந்து கோல்டஸ் இல்லை. அதனால் தண்ணிக்குள்ள இறங்கிட்டேன் நான். இப்போ வந்து நான் வந்து இது நான் கோபுரம் வந்து தண்ணிக்குள்ளே வச்சதே எடுத்ததே இல்லை நான். இது வரைக்கும் தண்ணிக்குள்ளே கொண்டு போனதே இல்லை. ஃபஸ்ட் டைம் தண்ணிக்குள்ளே கொண்டு வரேன் நான். ஸோ ஒர்க் ஆகலைன்னா நான் வந்து மறுபடியும் ரீப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ரைட் சி என்ன மாதிரி இருக்குன்ட்டு. யா, இல்லை அந்த பீச்சுக்குள்ளே இறங்கியாச்சுங்க. இது வந்து ஆக்சுவலாக ப்ரைவேட் பீச் தான். பட்டு வேறு வழி தெரில எங்களுக்கு. சரி உள்ளே போயிடலாம்னு சொல்லிட்டு எல்லாம் இறங்கியாச்சு. தண்ணி வந்து கொஞ்சம் நல்லா தாங்க இருக்குது. பெருசாக வந்து இது இல்லை, நல்லா தான் இருக்குது. எஸ், ஆப்வியஸ்லி நம்ம உள்ளே இறங்கிட்டோம். முடிச்சுட்டு கிளம்ப வேண்டியதான். நம்ம வந்து குளிச்சுட்டு டக்குன்னு கிளம்பிட வேண்டியதான். யாராச்சும் வந்து நம்ம பிடிச்சி வெளியே வெளியே போங்கடா ராஸ்கல்னு சொல்கிறதுக்கு முன்னாடி வெளியே போயிட்டோம்னா நமக்கு நல்லது. ஆமாம். யா, தண்ணிக்குள்ள வந்தாச்சுங்க. இதுதான் அந்த லேக் ஏரி அந்த பீலே பாயிண்டோட பீச். ஓ, அப்படியே போக இங்கே போக அப்படியே ஆழமாயிட்டே இருக்குதுங்க. ஆழமாயிட்டே இருக்குது. ஆக்சுவலாக எனக்கு ஸ்விம்மிங் தெரியும். நீங்கள் ஆல்ரெடி ப்ரீவியஸ்ல பார்த்துட்டீங்க, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஏன்னா நிறையா தண்ணியில் உள்ள விழுந்திருப்பேன் நான். இது வந்து ஒன் ஆஃப் the தண்ணிக்குள்ளே விழுகிறது. எஸ், ஆக்சுவலாக இப்போ நான் ஸ்விம் பண்ணிட்டு இருக்கிறேன். ஆழம் பெருசாக இருக்குது, உள்ள இறங்கல நான். It's so deep here.
Is it? Oh, don't go there if you don't know how to swim.
I know swim.
You don't know? Oh, you know?
இங்கே ஆழம் இல்லைங்க, இங்கே ஆழம் கம்மியாக தான் இருக்குது. அந்த டைடு வந்து நல்லா ஃபோர்ஸ் இல்லை, பெருசாக இல்லை. It's okay. யா ஓ நான் வந்து பறந்து வரேன் பட்டர்ஃப்ளை மாதிரி.
I think you can hear
ஓகேங்க, நான் வந்து கேமரா உள்ளே விட்டு பார்க்குறேன் நான் எப்படி இப்போ இருக்குன்ட்டு. ஆமாம், இது வரைக்கும் நான் விட்டதில்லை, ஃபஸ்ட் டைம் விட்றேன். கேமரா போச்சுன்னா இந்த வீடியோ இந்த ஐலாண்ட் லேக் வீலாக் எடுக்க முடியாது. என்கிட்ட மொபைல்லையும் என்கிட்ட இது இல்லை, ஸ்டோரேஜ் இல்லை. ஸோ இதில் மட்டும்தான் ஸ்டோரேஜ் இருக்குது. ஸோ இது போயிடுச்சுன்னா கோயிந்தா. பட் கோப்ரோ வந்து கிளைம் பண்ணியிருக்காங்க என்னென்னா இது வாட்டர் ப்ரூஃப்னு. இது வரைக்கும் பண்ணதில்லை, பட் இருந்தாலும் பண்ணி பார்க்கலாங்க. ஓகே, ஓம் நம சிவாய, இவ்வளோ விட்டு பார்க்கலாம். ஏ உள்ளே விட்டு எடுத்துட்டு உள்ளே விட்டு எடுத்துட்டேன். ஆனால் தெரியுதான்னு தெரியல உள்ளே எப்படிங்க பாருங்க. தெரியல, உள்ள ஏதாவது தெரியுதா? உள்ளே வந்து ஃபுல்லாக தான் இருக்குதுங்க. ஓ ஓகே, ஆமாங்க, இல்லை தெரியுதுங்க. நான் தெரியுது, ஏன்னா ரிஃப்ளெக்ட் ஆகும் என்னோட வாய்ஸ் இப்படிலாம் தெரியல. That's okay. போயிட்டு எனக்கு காகுல்ஸ் எடுத்துட்டேங்க, swim goggles. This my swim goggles. Yeah, let's go deep.
<laughs> Go.
Yeah, ஆ வாங்கினதை use பண்ணணும், இல்லைன்னா வேஸ்ட்டாக போயிடும். Yeah, ooh oh my god, I don't wanna you know wet my head.
Wet your hair?
Yeah, that's okay, one day right. Who
<laughs> You should go.
ah
Did you drink water?
no. So இதில் யாரும் வந்து சொல்ல மாட்டானுன்னு தோணுது, வரைக்கும் குளிச்சதில்லை. ஓகே, பார்க்கலாம். ஊ லா லா யா, நம்ம போன இன்னொரு பீச் வந்துட்டு செம ஸ்மெல்லுங்க. பட் இது வந்து நல்லா இருந்துச்சுங்க. யா, இது நல்லா இருக்குது. என்ன ப்ரைவேட் வீடியோ எடுத்தாச்சு. கோபுரம் வந்து பவர் கம்மியாக இருக்குது, அதனால் வந்து நான் வெளியில் வச்சுட்டு உள்ளே வந்து நான் என்ஜாய் பண்ண போகிறேங்க. குளிர் காய போகிறேங்க. யா,
Three hours later.
I can brush my teeth now.
Uh.
You got no wood on top of it. So so the wood's not catching the heat, right? So what you want to do is you put this right up there.
Three hours later.
பின்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செமையாக இருக்குல்ல சன்செட்டு. அதாவது சன் இல்லை ஆக்சுவலாக, ஏன்னா க்ளவுட்ஸ் இருக்குதானால தெரியலையான்னு தெரில. பட் இதுதான் சன்செட் டைம் ஆக்சுவலாக சொன்ன மாதிரி. பட் செம பிளேஸுங்க. நீங்கள் ஸ்டே பண்ணிவிட்டு அப்படியே போகலாம். பீலே நீங்கள் வந்தீங்கன்னா செமையாக இருக்குங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாங்க. ஒரு ஒன் வீக் இல்லை த்ரீ டேஸ் போதும் இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு. சுற்றி பார்க்க பேசுறதும் கிடையாது, மேக்ஸிமம் பத்து டென் மினிட்ஸில் ஃபுல்லாக கவர் பண்ணிடலாம் எல்லா ஏரியாவும்.